வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்மளோட இடம் எங்கே இருக்குது, ஒரு இன்ட்ரோ கொடுங்க.
என்னோட பேர் லாவண்யா. நாம் இருக்கிறத பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர்ல காடையம்பட்டி வட்டத்தில் இருக்கோங்க.
ஓகேங்க. நம்மளோட vivasaya nanban சேனலில் இதுக்கு முன்னாடி உங்களோட வீட்டு தோட்டத்தை பற்றி நான் வீடியோ எல்லாமே பதிவு பண்ணியிருந்தேன். அது ஒரு நல்ல ஒரு ரீச் இருந்துச்சுங்க.
ஆமாங்க.
இதில் வந்து நான் உங்ககிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க.
ஓகேங்க.
ஃபஸ்ட்டு எதுக்கு நான் வந்து வீட்டு தோட்டம் ஆரம்பிக்கணும்?
வீட்டு தோட்டம் பார்த்தீங்கன்னா நாம்பளா நம்ம தோட்டத்துல வந்து வேலை செய்யலாங்க. நம்மக்கிட்ட இடம் இருக்கிறதுனால நம்ம வந்து தோட்டத்துல வந்து காய்கறிகள் அப்புறம் பூச்செடி ஆர்கானிக் முறையில பண்ணிட்டு இருக்கோங்க. இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா எங்கிட்ட இடம் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. மாடி தோட்டத்துலயும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம காலையில எந்திரிக்கலாம், ஆரோக்கியமா எந்திரிச்சு நம்ம ஒரு பிளேஸ் இருக்கு, அதுல வந்து நம்ம ஒர்க் பண்ணலாங்க. ஒரு காய்கறி சின்னதா போடலாம். அந்த மாதிரி போடுறப்ப அவங்களுக்கு ஒரு ஹெல்த் மூலமா பாத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து வீட்டு தோட்டம் ஆரம்பிக்கிறப்ப எல்லாத்துக்கும் வந்து ஒரு கொஸ்டின் இருக்கும். அதாவது நான் ஏன் வீட்டு தோட்டம் ஆரம்பிக்கணும், இதில் வந்து எனக்கு என்ன வருமானம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வருமானம் பாத்தீங்கன்னா அது செகண்டரி. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்கப்புறம் எந்த மருந்து மூலமா வந்து வெளியில பாத்தீங்கன்னா காய்கறிகளா இருக்கும், அது நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரியாதுங்க. நாம நம்ம தோட்டத்துல போடுறப்ப பாத்தீங்கன்னா இயற்கையான முறையில ஒரு காய்கறி பறிச்சு நம்ம சமைக்கலாம். உடல் ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட்டுங்க. செகண்ட் வந்து இன்கம் பாத்தீங்கன்னா நீங்க அதுல வர இருக்கிற காய்கறி எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து பக்கத்துல வந்து மார்க்கெட்டிங் கொடுக்கலாம். அது இல்லாம அதுல வர சீட்ஸ் எடுத்து பக்கத்துல யாருக்காவது வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் கொடுக்கலாங்க.
இப்போ மெயினாங்க எனக்கு வந்து ஒரு ரிப்பீட்டடாக நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறேன். இப்போ வந்து சீசனுக்கு தான் வந்து வெஜிடபிள் பண்ணோம்னா கிடைக்குங்க.
ஓகேங்க.
அப்போ ஆனால் 365 நாள் வெஜிடபிள் கிடைக்கணும், கீரை கிடைக்கணும்னா அதுக்கு என்ன தாங்க பண்ணணும்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்கோங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து ஒரு சீசனுக்கு மட்டும் தாங்க போட்டு எடுக்க முடியும். நாம ஃபுல்லா ஆர்கானிக் சீட்ஸா கொடுத்துட்டு இருக்கனால ஆடிப்பட்டத்துல வந்து தக்காளி அந்த மாதிரி வந்து மிளகாய் அந்த மாதிரி சீட்ஸ் போட்டு எடுத்து கொடுக்கலாங்க. எப்ப வந்து அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து காய்கறிகள் வந்து கிடைக்குங்க. மத்தது பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா மாடி தோட்டத்துல போடுறவங்க, எனக்கு கொஞ்சம் வீட்டுக்கு மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா ரெகுலரா ரொட்டீனா போட்டுட்டே இருக்கலாங்க. நம்மளுக்கு ஒரு செடி இருக்கு, அது தீர்ந்து போற மாதிரி இருக்கு, அடுத்தது தீந்து போற மாதிரி இருக்கு, நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்ம அடுத்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
எனக்கு அதாவது வருஷம் 365 நாளும் வந்து எனக்கு வந்து காய்கறி கிடைக்கணும், கீரையும் கிடைக்கணும் அப்படின்னா எந்தெந்த வெஜிடபிள்லாம் வந்து நம்ம வீடு தோட்டத்தில் வச்சுக்கணுங்க, எந்தெந்த கீரைலாம் வச்சிருந்தா நமக்கு வந்து ரெகுலராக கிடைக்காது சொல்லுங்கள்.
இயர் ஃபுல்லாவே பண்ணிட்டு இருக்கலாங்க. கீரைகள் பாத்தீங்கன்னா எல்லாமே எல்லா சீசனுமே வருங்க. வெயில் காலத்துல மட்டும் கொஞ்சம் வந்து தண்ணி இல்ல பற்றாக்குறையே இருக்கு, அதனால நிறைய பேர் போட வந்து லைக் பண்ண மாட்டாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புளிச்சக்கீரை அதை போடலாங்க. வெண்டையில வந்து ரகங்கள் எல்லாமே இருக்குங்க, அதுவும் போடலாங்க. கொடி வகைகள் பாத்தீங்கன்னா பனி காலத்துல தாங்க நல்லா காப்பு அதிகமா இருக்கும். மற்ற டைம்லயும் இருக்குங்க, ஆனா காய்கறிகள் வந்து குறைவா தாங்க கிடைக்கும், போட்டுக்கலாங்க அதுவும்.
ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து இந்த வீட்டு தோட்டத்தில் பர்டிகுலராக இந்த நாட்டு ரகத்தில் எதுக்குங்க வந்து பயிர் பண்ணணும்?
நாட்டு ரகங்களும் பாத்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய காலத்துல இருந்தே நிறைய ரகங்கள் இருக்குங்க. நான் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம இடத்துல இருக்கா, நம்ம ஏன் இவ்வளவு நாள் தெரியாம இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இருந்தது. இப்போ ஒவ்வொன்றா நம்ம தேடி தேடி எடுக்கிறப்ப நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் நாங்க அந்த காலத்துல அவ்வளவு யூஸ் பண்ணோம், இப்படி சாப்பிட்டோம் அப்படி சாப்பிட்டோம்னு சொல்றாங்க. நாம இப்ப வந்து ரொம்ப அரிதா பாத்துட்டு இருக்கோங்க அது.
ஓகேங்க. இப்போ வந்து நானே வந்து வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கேன். ஸோ அப்போ சில வெண்டைக்காலாம் பார்க்குறப்ப மெயினாக லேடிஸ் எல்லாமே என்ன நினைக்கிறாங்க, இந்த வெண்டைக்காய் என்ன சின்னதாக இருக்குது, இது அப்போ நான் வந்து சமையல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், இந்த வெண்டைக்காய் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது அப்படி அதை பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சுவையும் நல்லா இருக்குங்க. சின்ன சின்ன காய்கறிகளா இருந்தாலும் ஒரு 2-3 செடி எக்ஸ்ட்ரா சேர்த்தி போட்டுக்கலாங்க. அதோட மருத்துவ குணங்கள் அதிகமா இருக்குங்க. இப்ப கஸ்தூரி வெண்டை பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டியா தாங்க இருக்கும். மேல கொஞ்சம் சொர சொரப்பா இருக்குங்க. அதுல பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குதுங்க. நெக்ஸ்ட் வந்து பெரியவங்களாம் கொஞ்சம் வயசானவர்கள்லாம் ரொம்ப எனக்கு கை கால் வந்து வலியில இருக்கு இல்லைங்களா, மூட்டு வலி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அது யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமா முக்கியமா பாத்தீங்கன்னா அது சித்த மருத்துவத்துல வந்து நமக்கு தெரியாம பயன்படுத்துறாங்க. அதுவும் இல்லாம அது வாசத்துக்காகவும் பயன்படுத்துறாங்க. கஸ்தூரி வெண்டை அதோட சீட்ஸ் வந்து எடுத்து பயன்படுத்துறாங்க.
ஓகேங்க. மெயினாக இன்னொரு கொஸ்டின் வந்து கேட்குறேங்க. ஏன்னா நீங்கள் வந்து வீட்டு தோட்டமும் பண்ணுறீங்க, விதையும் விற்பனை பண்ணுறீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு நாட்டு ரக விதைகள்லாம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே வந்து முளைக்கிறது இல்லை, சிலது வந்து முளைக்கிறதுக்கு வந்து டைம் ஆகுது. அது எப்படி கரெக்டாக வந்து முளைக்க வைக்கிறதுங்க, இல்லை எல்லா விதையுமே முளைக்குமா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு இயற்கையான முறைங்க. நாம வந்துட்டு தரமான விதைகள் தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுல 1 or 2 வந்து முளைக்காம போகலாங்க. ஒரு சிலர் வந்து மண் பதங்கள் வேற மாதிரி இருக்கும், நாம போடுற மண் பதமும் வேற இருக்குங்க. அதுல ஒரு சிலது முளைக்காமையும் போகலாங்க. மத்தபடி பாத்தீங்கன்னா 80% நம்ம கிட்ட வந்து தரமான விதைகள் தாங்க கிடைக்கும். நம்ம வந்து விதைகளை குறை சொல்ல முடியாதுங்க. நம்மளோட மண் வளம் எல்லாமே இப்பெல்லாம் மாறிடுச்சுங்க. அதுக்கேத்த மாதிரி நாம வந்து சீட்ஸை வந்து இது பண்ணணுங்க.
சரிங்க. இப்போ வந்து இந்த நாட்டு ரக காய்கறிகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பர்டிகுலராக வந்து சேலம்னா சேலம் கத்திரி அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அந்த கத்திரி வந்து சேலத்தில் மட்டும் தான் வருமா, இல்லை தமிழ்நாட்டில் எங்கே வச்சாலும் வருங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, எல்லா இடத்துலயும் இருக்குங்க. அதோட பேருங்க புவிசார் குறியீடு மாதிரி அதுக்கு ஒரு பேருங்க. இந்த சேலத்துல வந்து அதிகமா பயிரிடுற வந்து ஒரு ரகம் வந்து சேலம் முள்கத்திரி சொல்லுவாங்க. அது இருக்கிறதுலே ரொம்ப மெடிசனானது. அது ஒரு கை பாத்தீங்கன்னாவே அதுவே ஒரு 1/4 கிலோ பக்கம் இருக்குங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா எல்லா இடத்துலயுமே முளைக்குங்க. அது ரொம்ப பெரிய பராமரிப்புலாம் எதுவும் இல்லைங்க.
நம்மளோட வீட்டு தோட்டம் அமைக்கிறப்ப நம்ம நாட்டு காய்கறியாக பண்ணுறப்ப நமக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னன்னா, அதில் இருக்கிற விதையை எடுத்து திருப்பி நாமளே வந்து நடவு செஞ்சுக்கலாம். அதுதான் ஒரு ஓப்பனாக ஒரு உண்மையை.
ஆமாங்க.
இப்போ அந்த விதையை வந்து தேர்வு செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடியில் எந்த மாதிரி டைமில் வந்து அந்த காய் வந்து விதைக்க விடணுங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்ல வந்து காய் வருங்க. நாம வந்து முதைய விதைக்கு விட்டுறலாம். என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஃபர்ஸ்ட் வருது காய், அடுத்து நம்மளுக்கு வருமா இல்லையா தெரியல, முதல்லயே நம்ம காய் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப தப்புங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து செடி அப்பதான் க்ரோத் ஆயிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்டே காய் வந்து விதைக்கு விட்டுட்டோம்னா அடுத்து வரதெல்லாம் வந்து கம்மியா, அறுவடையும் கம்மியாயிருங்க. அதுக்கப்புறம் செடியோட க்ரோத்தும் இல்லாம போயிருங்க. அதனால ஃபர்ஸ்ட் அறுவடை பண்ணிடணும். சென்டர்ல அடுத்தது வர காய்கறிகள் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம், விதைகளுக்காக விட்டுக்கலாங்க. கடைசி எண்டு பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டி காயா வரும், தரமானதா வராதுங்க. அதுவும் நம்ம பறிச்சுக்கலாங்க.
ஓகேங்க. அதாவது முதல் வைக்கிற காய் வந்து நம்ம ஒரு 2-3 டைம் அறுவடை பண்ணிட்டு அதில் நல்ல ஒரு காயாக பார்த்து விதைக்கு விட்டுறணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அதுக்கப்புறம் மறுபடியும் வர காய் எல்லாமே அறுவடை பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
கரெக்ட்டுங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ அந்த விதை வந்து நான் அறுவடை பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
அந்த விதை வந்து இந்த வண்டு அரிக்கிறது இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும். ஸோ அதை நான் ரொம்ப நாள் வச்சுக்கணும்னா என்னங்க பண்ணணும்?
ஆமாங்க. அது ஒரு ரொம்ப ஈஸியான சொல்றேங்க. நம்ம வந்து ஆதி காலத்துல என்ன பயன்படுத்துனாங்கன்னா, சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதுல போட்டு பெரட்டி எடுத்து வெயில காய வச்சு நீங்க எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
நார்மல் கவர்லயே வீட்லயே ஏதோ ஒரு இடத்துல வச்சிருக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த சாம்பல் தடவி வச்சிருந்தாலே போதுங்க. எந்த பூச்சி தாக்குதலும் வராதுங்க.
ஓகேங்க. இப்போ அதுக்கப்புறம் நானும் சில இதெல்லாம் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ அந்த நாட்டு ரக விதையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அடுத்த பட்டத்துக்கு யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். அது நாள் போக போக அதோட முளைப்பு திறன் கம்மியாகும்.
ஆமாங்க.
அது உண்மைங்களா?
இருக்குங்க. அது வந்துட்டு எல்லா சீடும் இல்லைங்க. எனக்கு நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பூச்செடி வகைகள்லாம் ஒரு ரகம் வந்து 1 இயர்க்கு மேல ஆயிடுச்சுங்க. அது வந்து முளைப்பு திறனே இல்லாம போயிடுச்சுங்க. எல்லா வந்து காய்கறிகள் எல்லாமே அப்படிலாம் இல்லைங்க. இப்ப சொரக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது உடைக்காம அப்படியே அந்த புரடையே அப்படியே வச்சிருந்தீங்கன்னா கூட 5 இயர்ஸ் வரைக்குமே விதை வந்து முளைப்பு திறனோட தாங்க இருக்கும்.
அதாவது மெயினாக வந்து இப்போ இந்த சுரக்காய், இந்த வெண்டைக்காமா இருக்குது அப்படின்னா அந்த காயோடு அப்படியே வந்து காய் வச்சு அதை அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கணும். அது லைஃப் வரும்.
ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நாம ஒரு 2-3 வருஷம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு காய் அப்படியே எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் உடஞ்சு பிரிஞ்சு வெளியே வந்துருங்க. அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சாம்பல் தடவி வச்சாலே போதுங்க.
ஓகேங்க. அடுத்ததான் வந்து இப்போ வீட்டு தோட்டம் நம்ம பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து தண்ணி விடுறது அப்படிங்கிறது புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு டெய்லி விடணுமா, இல்லை 4 நாளைக்கு ஒரு டைம் விடணுமா, அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆமாங்க.
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எப்போ எந்த டைம் விடணும் அப்படிங்கிறத பற்றிலாம்.
ஆமாங்க. நாம பார்த்தீங்கன்னா தோட்டத்துல வந்து இப்போ ஒரு முறை விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த முறை எப்ப ரொம்ப காஞ்சி போயிருக்கிற மாதிரி அந்த டைம்ல தாங்க விடுவோம். ரெகுலரா தேவையில்லைங்க. ஏன்னா வந்து ஒரு சில செடியெல்லாம் அழுகி போயிருங்க. ரொம்ப தண்ணி விட்டாலும் அழுகி போயிரும். ரொம்ப தண்ணி இல்லாம போனாலும் வந்து வறண்டு போயிருங்க. நம்ம மீடியமா இருந்தா போதுங்க.
அதாவது காய்ச்சலும் பாய்ச்சலும் மாதிரி விட்டுக்கணும், டெய்லியும் விடணுங்கிறது எதுவும் கிடையாது.
ஆமாங்க. இல்லைங்க, அவசியம் இல்லைங்க.
ஓகேங்க. இப்போ நம்மளோட வீட்டு தோட்டத்தில் டெய்லியும் வந்து என்னென்ன வேலை இருக்குங்க?
நம்ம தோட்டத்துல பாத்தீங்கன்னா இப்ப வந்து சீடு அறுக்கிறது, காய்கறி விதைகள் அறுக்கிறதா இருக்குங்க. அதுக்கப்புறம் களை எடுக்கணும். அடுத்து வந்து ரொட்டீனா அடுத்து சீட்ஸ் காய்கறிகள் விதைகள்லாம் நான் வந்து நாத்து விடணுங்க. அந்த ஒர்க்கு தாங்க இருக்கும். ரொம்ப அதிகமா இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் ஒர்க் பண்ணாலே போதுங்க. நம்மளால வந்து ஒரு நல்லபடியா உடல் ஆரோக்கியமாவும் இருக்கும். நம்மளோட உழைப்புமே அதுல இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து இப்போ இந்த கத்திரியாக இருக்கட்டும், தக்காளியாக இருக்கட்டும், மிளகாவாக இருக்கட்டும், இதெல்லாமே நம்ம வந்து நாற்று விட்டு தான் வந்து ஊன்ற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
மற்ற விதையெல்லாம் டேரெக்டாக ஊன்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நாற்று விடுறது எப்படி வந்து கரெக்டாக நாற்று விடணும், அது எந்த டைம் வந்து எடுத்து ஊனணும், அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
நாத்து பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம ஸ்டார்டிங்ல வந்து மண்ணு வந்து கலவை பார்த்தீங்கன்னா ரொம்ப பொது பொதுப்பா இருக்கணுங்க. ஃபர்ஸ்ட் முக்கியமானது அதுதாங்க. அப்புறம் நீங்க நாத்து வந்து நார்மலா விதைச்சு விட்டுக்கலாங்க. விட்டுட்டு நம்ம தண்ணி பாய்ச்சிடணுங்க. உடனே தண்ணி பாய்ச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 மந்த்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு செடி எடுத்து நாத்து கடையில் கொடுப்பாங்க இல்லைங்களா, பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி நாத்து நம்மளுக்கு வந்து 1 மந்த்லேயே கிடைச்சிருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம கால் பாத்தி போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு நம்ம நடவு செஞ்சுக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் நல்லா இப்போ ஓரளவுக்கு சீடெல்லாம் இது பண்ணுறதுனால பூச்சி தாக்கெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பூச்சி விரட்டி இந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணுறீங்க, ஏதாவது இயற்கை ஈடுபொருள்லாம் யூஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க.
பட் ஆனால் இப்போ வந்து புதுசாக ஒருத்தவங்க வந்து நாட்டு இது வீட்டு தோட்டம் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால இந்த பூச்சி விரட்டிலாம் வந்து பயன்படுத்த முடியாதுங்க. ஸோ அவங்க அந்த பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், அதை சொல்லுங்கள்.
நம்ம டக்குன்னு உடனே பண்ணணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் மெடிசன் வந்து சாம்பல் ஃபர்ஸ்ட்டுங்க. சாம்பலை வந்து கோமியம், மாட்டு கோமியம் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு ரொம்ப நாள் வச்சிருந்தாலும் அதோட மகத்துவம் ரொம்ப அதிகங்க. அது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. நெக்ஸ்ட் வந்து பஞ்சகாம், வீட்டில் இருக்க வேஸ்டேஜ், ஆனியனோட வேஸ்டேஜ், பூண்டு அதெல்லாம் தண்ணியில போட்டு ஊற வச்சு அதுல பாத்தீங்கன்னா அரிசி தண்ணி இருக்கு இல்லைங்களா, கழுவுறோம் இல்லைங்களா, அந்த வேஸ்டேஜ் இது எல்லாமே ஊத்தி மிக்ஸ் பண்ணி வச்சிருந்து நம்ம அதையும் ஸ்ப்ரே பண்ணலாங்க.